உடலுறவின் போது மனைவி மூச்சு திணறி இறந்துவிட்டதாக ஜிம் மாஸ்டர் கணவன் போட்ட நாடகம் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் அம்பலமானது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே ஜூஜுவாடியில் வசிக்கும் பாஸ்கர் ஒரு ஜிம் மாஸ்டர். இவருக்கும் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த அருள் என்பவரின் மகள் சசிகலா என்பவருக்கும் 7 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ள நிலையில் அமைதியாகச் சென்ற இவர்களின் வாழ்வில் ஜிம்முக்கு வந்த வேறொரு பெண்ணால் புயல் வீசியுள்ளது. ஒசூர் மற்றும் சுற்றுவட்டாரத்தில் 4 இடங்களில் ஆண் பெண் இருபாலர் ஜிம் தொடங்கி நடத்தி வந்தார் பாஸ்கர். மனைவி சசிகலாவும் ஜிம் மாஸ்டராக பணியாற்றியுள்ளார். உடற்பயிற்சிக்காக வந்த ஒரு பெண் பாஸ்கரோடு நட்பாக பழகி வந்துள்ளார். நட்பில் தொடங்கிய இருவரின் நெருக்கம் பின்னர் கள்ளக்காதலாக வளர்ந்துள்ளது. இருவரும் அடிக்கடி வெளியூர்களுக்கு சென்று தங்கி உல்லாசமாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. காலப்போக்கில் இந்த விவகாரம் பாஸ்கரின் மனைவி சசிகலாவுக்கு தெரிய வந்தது. இதனால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி வாக்குவாதம், தகராறு ஏற்பட்டுள்ளது. இரு வீட்டாரும் கணவன் மனைவியை சமாதானப்படுத்தி சேர்த்து வைத்துள்ளனர். இந்நிலையில் 2 தினங்களுக்கு முன் நள்ளிரவில் மனைவி சசிகலா மூச்சுத் திணறல் ஏற்பட்டு இறந்துவிட்டதாக சிப்காட் காவல் நிலையத்தில் பாஸ்கர் புகார் அளித்தார். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நீண்ட நேர உடலுறவால் மூச்சுத் திணறல் ஏற்பட்டு இறந்ததாக பாஸ்கர் போலீசில் கூறியிருந்தார். ஆனால் மகளின் மரணத்தில் சந்தேகமுள்ளதாக சசிகலா பெற்றோர் தரப்பில் போலீசில் கூறப்பட்டது. இதையடுத்து போலீசார் சசிகலாவின் பிரேத பரிசோதனை அறிக்கையை பெற்று ஆய்வு செய்ததில் அவர் கழுத்து நெரிக்கப்பட்டு உயிரிழந்தது கண்டறியப்பட்டது. ஆனால் மனைவி மூச்சு திணறி உயிரிழந்து விட்டதாக பாஸ்கர் கூறியிருந்தார். உடற்கூராய்வில் சசிகலா கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்திருப்பது உறுதி செய்யப்பட்டதால் பாஸ்கரை முறைப்படி போலீசார் விசாரித்துள்ளனர். விசாரணையில் கிடைத்த தகவல்கள் திடுக்கிட வைக்கும் தகவல்களாக இருந்துள்ளது. வேறு ஒரு பெண்ணோடு இருந்த கள்ளக்காதலை மனைவி தட்டி கேட்டதால் அவரை திட்டமிட்டு பாஸ்கர் தீர்த்து கட்டியிருப்பது தெரிய வந்தது. போலீசாரின் விசாரணையில் உண்மையை ஒப்புக்கொண்ட பாஸ்கர் மனைவியை நள்ளிரவில் துணியால் கழுத்தை இறுக்கி கொலை செய்ததை வாக்குமூலமாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குடும்பத் தகராறில் மனைவி மீது வன்மம் கொண்டு அவரை துணியால் கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு உடலுறவின் போது இறந்துவிட்டதாக நாடகமாடிய கணவன் போலீசாரின் தீவிர விசாரணையில் வசமாக சிக்கிக் கொண்ட சம்பவம் ஒசூர் சுற்றுவட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.